தமிழக முதல்-அமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் பொதுக்கூட்டம். முதியோர் இல்லத்திற்கு நலத்திட்ட உதவிகள் அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் RS Mathur பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு முதல்-அமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் இருளாங்குறிச்சி முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கூட்டத்தில் பேசிய அமைச்சர், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டங்கள் நம் மாநிலத்தில் நடைபெறுகிறது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசினார்.
முதலமைச்சருடைய பிறந்த நாளில் அவரே இந்த நாட்டு மக்களுக்காக ஒரு போரல் குரல் கொடுக்கின்ற, ஒரு போராடுகின்ற நிலைமையில இன்றைக்கு மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு நம்மை நிறுத்தி இருக்கிறது. ஆனால் இது எது குறித்தும் கவலை கொள்ளாமல் நம்முடைய மக்களுக்கு எந்த அளவிற்கு நல்ல திட்டங்களை கொண்டு வருகிறாரோ அதே போல தமிழ்நாட்டை காப்பதற்கான பணிகளையும் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் செய்கிறார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டங்கள் இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தில் நடைபெறுது. இங்கே கூட
இதில் தேர்தல் பணிக்குழு செயலாளர் கம்பம் செல்வேந்திரன், இளம் பேச்சாளர் அசாருதீன், திமுக ஒன்றிய கழக செயலாளர்கள் எழில்மாறன், செல்வராஜ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.